வணக்கம். இன்னைக்கு நம்ம படிக்க போகிற புத்தகத்தோட பேர் இக்கிகை. இக்கிகையோட பொருள் என்னென்னா, நீண்ட ஆயுளுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வதற்கான ஜப்பானிய ரகசியம். இந்த புத்தகத்தை ஹெக்டர் கார்சியா அண்ட் பிரான்சிஸ்க் பிராய்சஸ் அவங்க தான் எழுதியிருக்காங்க. அதை தமிழில் மொழிபெயர்த்தவங்க PSV Kumaraswamy அவர்கள். இன்றைக்கி இதிலேருந்து சிலது படிக்கலாம். நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, அதிலிருந்து ஓய்வு பெறாதீர்கள். திட்டவட்டமான இக்கிகையை கொண்டிருப்பது மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் வாழ்க்கைக்கான அர்த்தத்தையும் கொடுக்கும். உடல், உள்ளம், ஆன்மா ஆகிய மூன்றின் ஆரோக்கியத்தின் மீது நிரந்தர தாக்கம் ஏற்படுத்தும். இந்த தத்துவத்தின் உள்நோக்குகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்கள் நோக்கம். நீங்கள் ஜப்பானில் வாழ்ந்து கொண்டிருந்தால் இங்குள்ள மக்கள் தங்கள் வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகும் வாழ்க்கையில் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு கொண்டிருப்பதைக் கண்டு நீங்கள் மிகவும் வியப்படைவீர்கள். இன்னும் சொல்லப்போனால் பெரும்பாலான ஜப்பானியர்கள் உண்மையில் ஒருபோதும் ஓய்வு பெறுவதே இல்லை. தங்கள் ஆரோக்கியம் அனுமதிக்கும் காலம் வரை அவர்கள் தங்களுக்கு பிடித்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றனர். வேலையில் இருந்து நிரந்தர ஓய்வு என்று பொருள்படும் எந்த சொல்லும் ஜப்பானிய மொழியில் இல்லை. ஜப்பானிய கலாச்சாரத்தில் வாழ்வின் நோக்கத்திற்கு பெரும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதால் அங்கு ஓய்வு பெறுதல் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று ஜப்பானை பற்றி நன்கு தெரிந்து வைத்துள்ள நேஷனல் ஜியோகிராஃபிக் பத்திரிகை நிருபர் டான் பியூட்னர் கூறுகிறார். நன்றி.